என்னன்னு கேக்குறேன், உங்க ரெண்டு பேருக்கும் குழந்தையோட பேம்பர்ஸ் அவுக்கணும் அப்படிதானே? உங்க கண்ணு முன்னாடியே குழந்தைக்கு அவுத்து காட்டிட்டேன்னா உங்க சந்தேகம் தீந்துருமா?
நீங்க முதல்ல அவுத்து காட்டுங்க பாக்கலாம்.
காட்டுறேன்டி, இப்பவே காட்டுறேன். என்னங்க, நான் குளிக்க போறேன், குழந்தைய கொஞ்சம் பாத்துக்கோங்க. சின்ன பொண்ணு, எங்க அம்மாவும் தங்கச்சியும் கடைக்கு போயிருக்காங்களே, வந்ததுக்கு அப்புறமா போய் குளியேன். ஏ லூசு, வாத்தாவும் தங்கச்சியும் வெளியில போனதுனாலதான் நான் குளிக்கவே போறேன். ஏன் சின்ன பொண்ணு, எத்தனை தடவை தான் உனக்கு சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்கணும்? அறிவு இல்லையா? நம்மளே ஏமாத்தி தானே குழந்தைய வளர்க்குறோம். சின்ன பொண்ணு, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. எத்தனை நாள் தான் நம்ம இப்படி ஏமாத்திட்டே அலைய முடியும்? என்னைக்காவது எங்க அம்மாக்கு உண்மை தெரிஞ்சிடுச்சுன்னா நம்மள வீட்டை விட்டு துரத்தி அனுப்பிச்சிருவாவ. சொத்து எல்லாம் என் தங்கச்சிக்கு எழுதி வச்சிருவாவ தெரியுமா? என்னங்க தெரியாம குழந்தைய பாத்துக்கிறதாங்க புத்திசாலித்தனம். என்னங்க, குழந்தை வயசுக்கு வந்துருச்சுன்னா உங்க அம்மா சொத்த குழந்தை பேர்ல எழுதி வைக்க போறாவ. அதுக்கப்புறம் வேணா உங்க அம்மா கிட்ட நம்ம உண்மையே சொல்லிடுவோம். என்ன சின்ன பொண்ணு, எங்க அம்மா தான் சொல்றாங்கன்னா உனக்கு எங்க அறிவு போச்சு? நம்ம பெத்து வச்சிருக்கிறது ஆம்பளை புள்ள. யோ, பிறந்ததுல இருந்து இது வரலையும் நான் சமாளிச்சுக்கிட்டே வாரேன், சமாளி போயா. இந்த சின்ன பொண்ணு இருக்கிற வரலையும் உனக்கு என்ன கவலை? நான் பாத்துக்கிறேன். சின்ன பொண்ணு, உனக்கு விளையாட்டா தெரியுது என்ன? பையன் வளர வளர மீச தாடி எல்லாம் வளரும், என்ன செய்வ நீ? வழக்கம் போல ஷேவிங் பண்ணி விட வேண்டிதான். சின்ன பொண்ணு, இருந்தாலும் உனக்கு ரொம்ப தைரியம் தான். ஆமா, மக்கு புருஷனுக்கு அறிவுல பொண்டாட்டி தான் கிடைக்கும். சின்ன பொண்ணு, சைடு கேப்ல என்னைய மக்குன்னு கலாய்ச்சிட்டிய. யோ, உன்ன எதுக்கு ஏன் நான் சைடு கேப்ல கலாய்க்கணும்? மூஞ்சிக்கு நேராவே சொல்லுவேன், நீ ஒரு மக்கு லூசு மெண்டல். ஏ ராசா, நீ உங்க அப்பா மாதிரி மக்கா இருக்காத, அம்மா மாதிரி நல்ல அறிவா இரு. என்ன ராசா? பாட்டி அத்தையும் வந்த உடனே தூக்குனாவுன்னு வச்சுக்க அழுதுரு ராசா. அப்படின்னாதான் அப்பாட்ட குடுத்துட்டு போயிருவாள். என்ன லூசு, நீ பேசுறதெல்லாம் உன் பிள்ளைக்கு புரியாம போகுது. போ, போய் குளிக்க போ, நேரம் ஆயிட்டு. ஆமா, உங்களை விட என் புள்ள அறிவிலையும் குணத்திலையும் கூடுனவன் தான், எல்லாம் புரியும். அம்மா குளிச்சுட்டு வரேன். சூர்யா குட்டி, உங்க அம்மாவை பாட்டி கிட்ட போட்டு கொடுத்துருவோமா? எல்லாம் கேடி பையில, உங்க அம்மாவுக்கு ஏத்த ஆளுதான் நீ. என்ன நல்லா சப்போர்ட் பண்றிய. உங்க அம்மாவை விட்டு கொடுக்க மாட்டா போல இருக்கு. Hello sir, hello hello sir. ஐயோ, சிக்னல் கிடைக்கல போல இருக்க. சூரி குட்டி, நீங்க படுத்துக்கமா, அப்பா போய் போன் பேசிட்டு வந்துடுறேன். எப்பா பாப்பா, என்ன வெயிலு, ஒரு நாளைக்கு 2 தடவை குளிக்கலனா இருக்க முடியலையே. சீக்கிரமா குளிச்சுட்டு குழந்தைய பார்க்க போகணுப்பா. என் புருஷனை நம்பி நானும் விட்டுட்டு வந்திருக்கேனே, அவர் வேற குழந்தைய பாக்குறாரோ இல்ல வேற எங்கேயாவது கடலை போட போயிட்டாரோ தெரியலையே.
இம்மா இங்க பாரு, குழந்தை மட்டும் தனியா கிடக்கு. அப்பா அம்மா எங்க போனாவ? என்னடி, அண்ணன் எங்கேயாவது வெளியில போயிருப்பான், இவ வீட்டுக்குள்ள தானே இருப்பா, தேடி பாத்தியா? பாத்ரூம்ல குளிக்கிற சத்தம் கேக்குதுமா. ஒருவேளை அண்ணி தான் குளிச்சிட்டு இருப்பாவளோ? ஆமா, அவளதான் இருக்கும். ஏன் நம்ம கடைக்கு போயிருக்கோம்ல, வந்த பிறகு குளிக்க வேண்டியதானே, அதுக்குள்ள இவளுக்கு என்ன அவசரமா? அம்மா, இதுவும் நல்ல விஷயம்தாம்மா. ஆமாடி, நம்ம வாங்கின சட்டிய கரெக்டா இருக்கா இல்லையான்னு போட்டு பாப்போமா. ஓ அண்ணிகாரி இருந்தா போடவே விட மாட்டாள. ஆமாமா, ஜட்டிய குடு, பிள்ளைக்கு போட்டு விடுறேன். இந்தாடி. ஏம்மா, அண்ணி பேம்பர்ஸ் போட்டு விட்டுருக்காவல, அதுக்கு மேலேயே ஜட்டிய போட்டு விடவா இல்ல கலட்டிட்டு போட்டு விடவாமா? அட, நீ படிச்ச முட்டாளாதான் இருப்பா போல இருக்க. ஏடி, அந்த பஞ்சுக்கு மேல சட்டிய போட்டா எப்படி அளவு தெரியும் டைட்டா இருக்கா லூசா இருக்கான்னு? அத கலட்டிட்டு பிள்ளைக்கு சட்டிய போட்டு விடு. ஆமா, என்ன கரெக்டா தான் சொன்ன.
அச்சச்சோ, சோப்பு போட்டது கண்ணெல்லாம் எரியுது, தண்ணி வேற வரலையே. காலையிலே மோட்டர் போட்டு விட்டுருந்தானே, எல்லா தண்ணியையும் என் மாமியாரும் நாத்தனாரும் நல்லா குளிச்சு விட்டு துணி துவைச்சு காய போட்டு போயிட்டாள்வ. என்னங்க மோட்டர் போட்டு விடுங்களேன், கண்ணெல்லாம் எரியுதுங்க. என்னங்க சுத்தம், இவன் எவகிட்டே கடலை போட போயிட்டானே. சரி, நம்மளே போய் மோட்டரை போட்டு விடுவோம், என்ன செய்ய?
ஏடி, அந்த பேம்பர்ஸ கலட்டிடி, சின்ன பொண்ணு வந்துட போறா. ஏமா கலட்டிட்டமா, வர மாட்டுக்க, கொஞ்சம் உருவி எடுத்துட்டுட்டா. ஐயா, நீ சீக்கிரம் எடுடி.
என்ன நடக்குது இங்க?
அண்ணி.
என்ன அண்ணி, எப்பாடா சின்ன பொண்ணு வெளியில போவா, நம்ம பிள்ளைய அவுத்து பாக்கலான்னு ஏன் இப்படி ரெண்டு பேரும் அலையிறியா? உங்களுக்கு மானம் இல்லையா, வெக்கம் இல்லையா, சூடு இல்லையா, சொரணை இல்லையா?
ஏ என்னடி ரொம்ப தான் கோவப்படுற? பச்சை பிள்ளைக்கு சட்டி தானே போட்டு விடுறான், எதுக்கு இப்படி நீ எரிஞ்சு விடுற?
இல்லத்தே, நான் தெரியாம தான் கேக்குறேன். துணி கடையில ஜட்டி மட்டும் தான் விக்கிறானா கேக்குறேன்.
ஏன் துணி கடைக்காரன் எல்லாத்தையும் தான் வச்சிருக்கா?
என்னத்தே, துணி கடையில உங்களுக்கு ஜட்டி மட்டும் தான் கண்ணுக்கு தெரியுமா? போன வாரமும் ஜட்டி வாங்கிட்டு வந்திய, அதுக்கு போன வாரமும் ஜட்டி தான் வாங்கிட்டு வந்திய. என்னத்தே உங்களுக்கு கிறுக்கு பிடிச்ச அலையறீங்களா?
என்னடி பச்சை பிள்ளைக்கு சட்டியை வாங்காம பாரு சுடிதாரையே வாங்கிட்டு வருவாங்களா?
சேலை வாங்கிட்டு வாங்கலாம்.
அது எப்படிடி பிள்ளைக்கு நாங்க பேம்பர்ஸோ ஜட்டியை மாத்தும் போது மட்டும் எங்க இருந்தாலும் பறந்து வந்துடுறியா, எப்படிடி?
அது வந்து பெத்த பிள்ளைக்கு ஏதாவது ஒரு ஆபத்து வந்துட்டுன்னு வைங்கல, அது எனக்கு தெரிஞ்சிருந்தே, அதான் எங்க இருந்தாலும் பறந்து ஓடியே வந்துருவேன்.
என்னடி ஆபத்து? பிள்ளைக்கு சட்டி போட்டு விடுறது பெரிய ஆபத்தா?
எனக்கு இருக்கிற ஒரே பிரச்சனை அதுதானே தே.
பிரச்சனையா? ஏமா எனக்கு என்னமா அண்ணி மேல ரொம்ப சந்தேகமா இருக்குமா?
ஏ இப்ப என்னடி என்னன்னு கேக்குறேன். உங்க ரெண்டு பேருக்கும் குழந்தையோட பேம்பர்ஸ் அவுக்கணும் அப்படிதானே? உங்க கண்ணு முன்னாடியே குழந்தைக்கு அவுத்து காட்டிட்டேன்னா உங்க சந்தேகம் தீந்துருமா?
நீங்க முதல்ல அவுத்து காட்டுங்க பாக்கலாம்.
காட்டுறேன்டி, இப்பவே காட்டுறேன். ஐயோ, ஒரே சத்தமா இருக்கு, எல்லாரும் ஒரே இடத்துல இருக்கிறத பார்த்தா ஒருவேளை உண்மை தெரிஞ்சிடுச்சோ? ஏமா ஏமா, நாங்க பண்ணது தப்புதாமா, எங்களை மன்னிச்சிருமா.
என்னது தப்பா? என்னது தப்பு பண்ணிய?
அட கடவுளே, தலையும் புரியாம காலும் புரியாம இவன் எல்லா உண்மையும் உளறிடுவான் போல இருக்க. ஏமா, நாங்க குழந்தைய பொண்ணு, அம்மாட்ட மன்னிப்பு கேட்போம்.
கடவுளே, என் மொவன் ஏதோ உண்மையை சொல்ல வாரா, பாவி மட்டும் இப்படி வாயை பொத்துறாளே. ஏடி விடுடி என் மொவனை. ஆமாடி, கழட்டி விடு.
ஆ, இதோ வரேம்மா.
மாலா, என் பிள்ளைய குடு.
ஆ அம்மா.
அட பாவி மட்டை, மெதுவா வந்து தொலைச்சானே, இப்படி ஓடிக்கிட்டு வாரா, வந்து என் பிள்ளைய தள்ளி விட்டுட்டியாடி. சூரி குட்டி, என் அழகு பிள்ளை, என்ன பண்றீங்க? இவ்வளவு நாள் வீட்டுக்குள்ளே இருந்தது பிள்ளைக்கு மூச்சு முட்டிட்டோமா? வெளியில வந்த உடனே நல்லா இருக்கா?
ஏம்மா, உன் பேத்தி இப்போ நல்லா குண்டா இருக்கல.
உன் கண்ணை அடுப்புல வச்சு எரிக்க.
என்னம்மா ஒரு பெத்த பிள்ளைய பார்த்து இப்படி பேசுற?
பிறகு அந்த பிள்ளையே போன வாரம் தாண்டி தடுப்பூசி போட்டிருக்கு. 2-3 நாள் காய்ச்சல்ல சோம்னாம கிடந்துச்சு, இப்பதான் கொஞ்சம் தேறி வந்திருக்கு. உனக்கு பொருட்களை போல இருக்கு என்ன?
ஏம்மா நீ ரொம்ப தாம்மா பண்ற. உனக்கு பெத்த மகளை விட உன் பேத்தி தான் பெருசா போனான்னு. கடைசி காலத்துல உனக்கு கஞ்சி ஊத்துறதே நான் தாம்மா. உன் பேத்திலாம் வந்து ஊத்த மாட்டா.
அதெல்லாம் நீ ஒண்ணு ஊத்த வேண்டாம், என் பேத்தி என்னை நல்லா கவனிச்சுப்பா.
ஆமா.
ஏ கிழவி, என்னைய நீ அடுப்பங்கரையில தள்ளி விட்டுட்டு உன் பாட்டுக்கு பிள்ளைய தூக்கிட்டு வெளியில போய் உட்கார்ந்துருக்கா. உன் கையும் காலையும் வச்சுட்டு நீ சும்மாவா இருக்க போறா? என்ன பிள்ளைன்னு திறந்து பாத்துட்டானா என் சுவாலி முடிஞ்சு போச்சே. கிழவி, உன்னை வெளியில வச்சுக்கிட்டு எனக்கு அடுப்பங்கரையில வேலையே ஓட மாட்டுக்கு. எவ்வளவு மிளகாத்தூள் போடணும், மஞ்சள் தூள் போடணும், ஒன்னும் புரிய மாட்டுக்கு. மாத்தி மாத்தி போட்டுட்டு கிடக்கேன்.
என்னம்மா சமையல் நீ தானே பண்ணிட்டு இருந்தா, பிறகு எதுக்கு அண்ணியை பார்க்க சொன்னா?
ஏட்டி, அவ பிள்ளைய ஒரு நேரமும் தரவே மாட்டுக்காடி, அவளே வச்சிட்டு இருக்கா. எனக்கு என் பேத்தி வைக்க ஆசையா இருக்காதா? அதான் அவகிட்ட எனக்கு முட்டி வலிக்குது, இடுப்பு வலிக்குதுன்னு ஒரு பொய்ய சொன்னேன். உடனே அவ சரின்னு நம்பிட்டு, சரி தே நீங்க வேணா உட்காந்துக்கிடுங்க நான் சமைக்கிறேன்னா. அதான் பிள்ளைய தூக்கிட்டு வெளியில வந்து உட்காந்துக்கிட்டேன்.
நீ நல்லா பிழைச்சுக்கிடுவாமா.
பிறகு என் பேத்தி எப்ப வருவான்னு தவமா தவம் கிடந்தேன். எனக்கு அழகு பேத்தி கிடைச்சிருக்கு. இந்த பேத்திய நான் விடுவானாடி?
பெத்த தாய் கூட பிள்ளைய வச்சு கொஞ்சின மாதிரி இல்ல, நீ தான் பேத்திய ஒரே அடியா கொஞ்சிட்டு கிடக்கா.
ஏன்டி பொறாம படுற? பச்சை பிள்ளையில தாண்டி கொஞ்சுவாவ, பின்ன உன்ன மாதிரி எரும மாடையா கொஞ்சிட்டு கிடப்பாவ?
ஏம்மா நான் சின்ன பிள்ளையில இவ்வளவு அழகா இருப்பேனாமா?
ஏட்டி நீ கலரா தாண்டி இருப்பா, இருந்தாலும் என் பேத்தி மாதிரி நீ லட்சணமால இருக்க மாட்டாடி, கொஞ்சம் மங்கட்டதான்.
ஆ ஆ.
டேய் பால ஒழுங்கா பிடிடா.
ஏய் என்னடி நீ குட்டி குட்டியா போட்டுட்டு இருக்கிற? நல்லா லாங்கா தூக்கி போடு, நான் புடிப்பேன்.
சரி போடுறேன். ஏன் பிள்ளைகளா பந்த தூர தள்ளி விளையாடுங்க. பச்சை பிள்ளைய வச்சிட்டு இருக்கேன்ல, பிள்ளை மேல பட்டுச்சுன்னா பிள்ளை எதுக்கா பிள்ளைகளா?
ஏ பிள்ளைகளா, உங்களுக்கு விளையாடுறதுக்கு வேற இடமே இல்லையோ? எங்க வீட்டு முன்னாடி தான் நின்னு விளையாடணுமோ? எதுக்கு தான் அந்த பிள்ளைங்களுக்கெல்லாம் லீவு விட்டாங்களே தெரியல. ஒரே சோதனையா இருக்கு. கொஞ்ச நேரம் வந்து வெளியில உட்கார முடியலப்பா.
சாரி ஆண்டி, மன்னிச்சிடுங்க.
ஆமா ஆண்டி, என்னையும் மன்னிச்சிடுங்க, நான் தான் ரொம்ப ஃபாஸ்டா போட்டுட்டேன்.
பச்சை பிள்ளை மேல மட்டும் பட்டிருந்தோ கதையே வேற.
ஏட்டி சின்ன பிள்ளையில ஏதோ தெரியாம போட்டுடுவ, அதுக்கு ஏன்டி எரிஞ்சு எரிஞ்சு விழுறா?
அப்பா மாடியில வச்சு கொஞ்சிக்கிட்டே இரு அந்த பிள்ளையில.
போட்டி. ஏ பிள்ளைகளா பந்த கொடுங்க பாப்போம்.
இந்தாங்க பாட்டி.
இம்மா என்னம்மா பந்து வச்சு விளையாடவா போற?
சும்மா இராம்டி, இந்த பந்து நல்லா கலர் கலரா அழகா இருக்குல்ல, இதை ஏன் பேத்திக்கிட்ட காட்டினா சிரிப்பல்ல.
உனக்கு பைத்தியம் முத்தி போச்சுமா.
ஏ சூரி குட்டி, இந்த பந்த பாருமா. பாத்தியாடி, பந்த காட்டினோனே என் பேத்தி சிரிக்கிறா பாரு.
ஆமாமா.
பாட்டி, பாப்பாவை எங்க கிட்ட கொஞ்ச நேரம் கொடுங்களேன், தூக்கணும் போல ஆசையா இருக்கு.
அம்மா சின்ன பிள்ளைல கேக்குதுன்னு கொடுத்து விடாதம்மா, கீழே விழுந்துச்சுன்னா ஒண்ணும் பண்ண முடியாது பாத்துக்க.
நான் எங்கடி கொடுக்க போறேன்? நான் என்ன கூ முட்டையா லூசு மாதிரி பேசிட்டடக்கா.
நீ கொடுத்தாலும் கொடுத்துருவா, அதான் சொல்றேன்.
பாட்டி ப்ளீஸ் பாட்டி, நாங்க கீழ போட மாட்டோம். வேண்டாமா, நீங்க சின்ன பிள்ளையிலே கீழே போட்டுருவிய. பாப்பா குட்டியா இருக்கால, கொஞ்சம் வளர்ந்த பிறகு தூக்குங்கம்மா. பாட்டி நீங்களும் புடிச்சுக்கோங்க.
அம்மா மறுபடி மறுபடியும் சொல்றேன், பிள்ளைய கொடுக்காத.
ஏட்டி, அந்த சின்ன பிள்ளை ரொம்ப ஆசைப்படுதுடி, பிள்ளைய நானும் கொடுத்துக்கிட்டு ஒரு கை பிடிச்சுக்கிறேன்.
இனிமே வா இஷ்டப்பா, அன்னிக்கிட்ட நீனே பதில் பேசிக்க.
இந்தாம்மா பாப்பாவை பிடி. ஐ குட்டி பாப்பா அழகா இருக்கா. பாட்டி, குட்டி பாப்பாக்கு சுருள் சுருளா இருக்குல்ல முடி? ஆமாமா, பாப்பாவுக்கு சுருள் முடி அப்படிதான் இருக்கும். மூக்கு கூட குட்டியா இருக்கு. சின்ன பிள்ளையில உனக்கும் மூக்கு இப்படி குட்டியா தான் இருந்திருக்கும். பிறகு வளர்ந்த பிறகுதான் மூக்கு பெருசாகும். அப்படியா பாட்டி?
ஏப்ல பிள்ளைய கிள்ளி விட்டுட்டியோ?
இல்ல ஆண்டி, பாப்பா உச்சா போயிட்டா, ஈரமா இருக்கு. அப்படியாமா? குடு குடு பிள்ளைய. இந்தாங்க. ஏ பாப்பா, அங்க சமையல் கட்டுல சின்ன பொண்ணு ஆண்டி இருப்பா, அவட்ட போய் சொல்லு, பாப்பா உச்சா இருந்துட்டா ஆண்டி, அந்த பஞ்ச தாங்கன்னு போய் கேட்டுடுவாமா. பஞ்சுனா? ஓ பேம்பர்ஸா? ஆமா அதுதான், போய் வாங்கிட்டு வாமா. சரி பாட்டி.
ஏம்மா உனக்கு பேம்பர்ஸ் மாட்ட தெரியுமா?
எனக்கு மாட்ட தெரியாதுடி, நீ இருக்கல பிள்ளைக்கு போட்டு விடு.
அதானே பார்த்தேன்.
ஆண்டி, பாட்டிக்கு பேம்பர்ஸ் வேணுமா?
அட கிழவி, உனக்கு என்னாச்சு? பாத்ரூம்க்கு கூட நீங்க போக மாட்டீங்களோ? பேப்பர்ஸ் தான் போடணுமா? சரியான லூசு பிடிச்ச கிழவியா இருப்பா போல இருக்க.
ஆண்டி, பாட்டிக்காக கேட்கல, பாப்பா உச்சா போயிட்டாளா, அதான் பேம்பர்ஸ் கேட்டாங்க.
ஐயோ ஐயோ ஐயோ, இத முதல்ல சொல்லக்கூடாதா? பாப்பாவா உச்சா போயிட்டா. ஏமா ஏமா முட்டை முட்டையா பேசுற? கிழவி வேற பேம்பர்ஸ மாத்துறேன்னு பாத்துட்டாலும் இல்லையான்னு தெரியலையே. எத்தே அச்சோ, அவசரத்துல நான் செஞ்சு வச்ச குழம்பெல்லாம் வீணா கீழே கொட்டி போச்சு. பரவாயில்ல, இருந்தாலும் எனக்கு வாழ்க்கை தான் முக்கியம். ஏத்தே
ஏம்மா பிள்ளை ஈரத்துல கிடக்கலாமா? அதான் அழுதுட்டு கிடக்கா. நான் வேணா கலட்டி விடவா?
ஆமாடி, கலட்டி விடு.
ஆ இதோ வரேம்மா.
மாலா, என் பிள்ளைய குடு.
ஆ அம்மா.
அட பாவி மட்ட, மெதுவா வந்து தொலைச்சானே, இப்படி ஓடிக்கிட்டு வாரா, வந்து என் பிள்ளைய தள்ளி விட்டுட்டியேடி.
எத்தனை வாட்டி தே உங்களுக்கு படிச்சு படிச்சு சொல்லிருக்கேன், பிள்ளை உச்சாவா ஆய இருந்தா என்னதான் கூப்பிடணும்னு. நீங்க எப்படி கலட்டலாம்?
அட பாவி, பேம்பர்ஸான பிள்ளைக்கு கலட்ட போனேன், அதுக்கு எதுக்கு என்ன இப்படி தள்ளி விட்டுட்டா? என் மண்டையில மட்டும் அடிபட்டு இருந்தா என் நிலைமை என்ன ஆகும்?
பேம்பர்ஸ கலட்டி இருந்தா என் நிலைமை என்ன ஆகும்? இதெல்லாம் உங்களுக்கு சொன்னா புரியவா போகுது?
ஏய், நாங்க தானடி உன் பிள்ளைக்கு கலட்டினா கோவப்படுற, நீ எங்க கண்ணு முன்னாடியே பிள்ளைக்கு மாட்டுற.
என்னது, உங்க முன்னாடி பிள்ளைக்கு துணியை மாத்தணுமா?